அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற எட்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த ஏகாதேசிக்கு மோகினி ஏகாதேசி அப்படின்னுட்டு பேர். வசிஷ்டர் ராமருக்கு இந்த ஏகாதசினுடைய பெருமையை எல்லாம் சொல்லுகின்றார். சீதையை பிரிந்த ராமரிடத்திலே வசிஷ்டர் சொல்லுகின்றார், ராமா, இந்த வைகாசி மாதம், ஏன் வைகாசி மாதம்னு சொன்னால் சித்திர மாத அமாவாசைக்கு பிறகு சாந்திரமான முறையில் வரும். இந்த சாந்திரமான முறை சௌரமான முறையில் சின்ன குழப்பங்கள் வரும். அதனால் இது சித்திரையில் வர்ற மாதிரி தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைகாசி மாதத்தில் வரும். ஏன்னா சித்திரை அமாவாசைக்கு பிறகு இந்த மாதமானது மாறும். அந்த அடிப்படையில் சொல்லுகின்றார், இந்த ஏகாதசி, அதுவும் இது வளர்பிறை ஏகாதசி, அதில் விரதம் இருந்தால் நீ என்ன நினைக்கிறியோ அந்த எண்ணமெல்லாம் நிறைவேறும், சீதை உன்னிடம் வந்து சேருவாள் அப்படின்னுட்டு யாரு சொல்றது? சாட்சாத் அந்த விஷ்ணுவினுடைய அம்சமான ராமபிரானுக்கு வசிஷ்டர் சொல்றது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த ஏகாதசிக்கு உண்டு. செய்த பாவங்களுக்கெல்லாம் வருந்தி இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் பாவங்களெல்லாம் தீரும். இது ஒரு கதை ஒன்று இருக்கு. சரஸ்வதி நதி கரைன்னு இருக்கு. அந்த சரஸ்வதி நதி இப்போ கிடையாது. இந்த திரிவேணி சங்கமத்தில் பார்த்தீங்கன்னா அது சூட்சுமமாக அந்த நதி இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த சரஸ்வதி நதிக்கரையில் பத்மாவதி என்கிற நகரம் இருக்கு. அங்கே சந்திரகுலத்திலே தோன்றியவன், சத்தியசந்தனாக இருந்தவன், அழகு பொருந்தியவன் திருதிமான் அப்படிங்கிற அரசன். அவனுடைய நகரத்திலே தனம் தானியம் எல்லா செல்வங்களும் நிறைந்த தனபாலன் என்கிற வணிகன் வாழ்ந்து வந்தான். அவன் அந்த வணிகன் நிறைய தான தர்மங்களெல்லாம் செய்து வந்தான். நிறைய நல்ல காரியத்தை பண்ணான். அன்னசாலை என்ன, பூங்காக்கள் என்ன, இப்படி எல்லாம் பண்ணான். நல்ல குணம் உடையவனாயிருந்தான். அவனுக்கு சுமனஸ், திதிமான், மேதாவி, சுக்ருதன், திருஷ்டபுத்தி இந்த மாதிரி அவனுக்கு பிள்ளைகள் இருந்தனர். அதில் அந்த திருஷ்டபுத்தி அப்படிங்கிற பிள்ளை மட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா, அவன் நல்லவனா இல்லை. அஞ்சு பிள்ளையில அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இல்லை. அவன் ஒரு பக்கம் அப்பா அவனுடைய பணத்தை எல்லாம் கொண்டு போய் தகாத வழியில் செலவு பண்ணுறது, சூதாட்டுறது, இந்த மாதிரி கொடிய செயல்களை எல்லாம் செய்தான். அது அவனுக்கு மிகப்பெரிய, பகவானையும் பூஜிப்பது கிடையாது, எதையும் செய்வது கிடையாது. எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ இந்த ஆச்சார விருத்தமான பொருள்களை எல்லாம் குடித்தான். அதுக்கப்புறம் மது குடித்தான், விலை மாதுவோடு சல்லாபம், இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்ட பேர் எடுத்துட்டான். அந்த திருஷ்ட புத்திக்கு தகுந்த மாதிரியே அவனுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்களை எல்லாம் விற்று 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 எல்லாத்தையும் அவன் வீணடிச்சுட்டு கையில் காசு இல்லாமல் எங்கெல்லாம் அவனுக்கு நண்பர்கள் இருந்தார்களோ, காசுக்காக நண்பர்கள் சேர்ந்தார்களோ, அந்த நண்பர்களால் விரட்டப்பட்டு கிழிந்த ஆடையோடு சுற்றி திரிந்து, இப்போ காசு இல்லாதவன் அடுத்து என்ன பண்ணுவான், திருட ஆரம்பிச்சிடுவான். திருட ஆரம்பிச்சிட்டான். திருட ஆரம்பிச்சிடோடனே பார்த்தாரு ராஜா கிட்ட கொண்டு போய் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. ராஜா வந்து இவனுக்கு மரண தண்டனை கொடுக்கறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டார். அப்புறம் தான் சொல்கிறாரு, ஐயா இவன் பெரிய தர்மவானுடைய பிள்ளை, இவனுக்கு வந்து மரண தண்டனை, அவங்க அப்பா மனசு வேதனைப்படுமே அப்படின்னுட்டு சொன்னவொடனே ராஜாவுக்கும் இந்த தனவந்தனுடைய கீர்த்தி தெரியும் என்பதாலே, அவன் செய்கிற நல்ல செயலெல்லாம் தெரியும் என்பதனாலே அந்த ராஜா வந்து என்ன பண்ணுறாருன்னா நாலு சாத்தி சாத்தி காட்டுக்கு விரட்டிட்டார். அவன் காட்டுக்கு போய் என்ன பண்ணுவான், அங்கே இருக்கிற ஆடு மாடு மிருகம் மானு மயில் ஒன்னையும் விடுறதில்லை, எல்லாத்தையும் அடித்து சாப்பிட்டு அந்த பக்கமாக போகிற முனிவர்களுக்கெல்லாம் தொந்தரவு பண்ணி எல்லாம் பண்ணுகின்ற பொழுது ஒரு நாள் ஒரு முனிவரை பார்க்கின்றார், கௌடின்ய முனிவர் அன்னிட்டு. அப்பொழுது அந்த முனிவர் கங்கையிலே நீராடி விட்டு தன்னுடைய ஆசிரமத்துக்கு வருகிறார். வருகின்ற பொழுது அவர் அணிந்திருந்த வஸ்திரத்திலே இருந்து அந்த ஒரு துளி நீரானது, கங்கையினுடைய புனித நீரானது, அந்த கங்கை கங்கைன்னு சொல்லிட்டே அவர் நீராடி அந்த பலன், அந்த புண்ணிய நீர், அந்த தீர்த்தமானது அந்த திருஷ்ட புத்தியின் மீது பட்ட உடனே அவனுடைய கேவலமான புத்தியெல்லாம் மறைந்து அவனுக்கு அந்த வஸ்திர ஜலமானது மிகச்சிறந்த ஒரு ஞானத்தை தந்தது. அவன் பரிசுத்தனானான், புத்தி தெளிந்தது. அப்போ தவறு செய்வதற்கு காரணம் புத்தி பேதம்தான். இந்த புத்தி பேதம் இல்லாமல் தெளிந்த நிலையிலே இருந்தால் நமக்கு பாவம் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்காது. உடனே அவன் முனிவனுடைய காலடியிலே விழுகின்றான். தன்னுடைய பாவங்களையெல்லாம், தான் உயர்ந்த குடும்பத்திலே பிறந்தும் வழி தவறிவிட்ட தன்னுடைய பாவங்களையெல்லாம் சொல்லி அழுகின்றான். அழுதால் அந்த கண்ணீரிலே பாவங்கள் கரையும். நிஜமாலுமே நினைச்சு அழுதா, போலியா இல்லை, நிஜமாலுமே நினைச்சு அழுதா அந்த கண்ணீரிலே பாவங்கள் கரையும். அப்படி கரைந்தது. அப்ப அந்த முனிவர் சொல்றாரு, எப்படி வசிஷ்டர் ராமருக்கு சொன்னாரோ அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் வளர்பிறையிலே, சாந்திரமான முறை வைகாசி நான் சொல்றேன், வளர்பிறையிலே இந்த ஏகாதசி விரதத்தை இருந்தியானால் உனக்கு எம்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும். அப்படியே இருக்கிறான் அந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறான். ஆகாயத்திலிருந்து சாட்சாத் அந்த கருத்மானான கருடாழ்வாரே இறங்கி வந்து இவனை பெருமாள் கிட்ட அழைச்சிட்டு போறாராம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஏகாதசி இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசியில் ஒரு பாசுரம் சொல்லணும் இல்லையா? திருவேங்கடத்தானுடைய ஒரு அற்புதமான பாசுரத்தை இந்த ஏகாதசியிலே நாம் சொல்ல வேண்டும். இந்த பாசுரம் வருது பாருங்க. கூராய் நீராய் நிலனாகி கொடுவல் அசுரர் குலமெல்லாம் சீராய் எரியும் திருநேமி வலவா தெய்வ கோமானே, சேரார் சுனை தாமரை செந்தி மலரும் திருவேங்கடத்தானே, ஆரா அன்பில் அடியேன் உன் அடிசேர் வண்ணம் அருளாயே. கூராய் நிலனாய், நீராக இருக்கின்றான், கூறாக இருக்கின்றான். தீர்த்து விட்டாராம். எப்படி தீர்த்தாரு? கூறு கூறாக்கி தீர்த்தாராம், நீராக்கினாராம், பஸ்மமாக்கினாராம்.
மண்ணோட மண்ணா போட்டு சாச்சாரம். யாரு? அசுரர் குலமெல்லாம். யார் அப்படி செஞ்சவர்? ஸ்ரீராமர் இல்லையா? வசிஷ்டர் தானே இந்த ஏகாதசி சொல்லியிருக்கிறார், நீ நினைத்ததை அடையலாம் அப்படின்னுட்டு. அப்படி அசுரர் குலமெல்லாம் சீரா எரியும், அவனை தூக்கி தூரத்தில் போட்டு மிதிக்கக்கூடிய ஆற்றலோடு எம்பெருமான் இருந்தான் இல்லையா? அப்படிப்பட்ட யாரவர்? திருநேமி வலவா வலக்கையிலே சக்கராயுதத்தை கொண்டவனே. திருநேமி அது என்ன பண்ணுமென்னா ஸ்ரீமான் என்கிற ஒரு விஷயத்தையும் அது தருமா. தெய்வ கோமானே, தெய்வர்களுக்கெல்லாம் தலைவனே, உயர்வர உயர்நலம் உடையவன் இல்லையா? சேரார், அவர் எங்கே இருக்கிறார்? சேரார் சுனை தாமரை செந்தி மலரும் திருவேங்கடத்தானே. சிவந்த தாமரைகள், சிவந்த தாமரைகள், சூரியனை போன்ற வெளிச்சம் தரக்கூடிய தாமரைகள், சுனை தாமரைகள், சுனையிலே வளரக்கூடிய தாமரைகள். அப்படி எந்த இடத்துல பார்த்தாலும் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய மலையிலே சுனைகள் என்ன, தடாகங்கள் என்ன, அருவிகள் என்ன, பறவைகள் என்ன, அப்படி இருக்கக்கூடிய இயற்கையோடு பொருந்திய அற்புதமான அந்த திருவேங்கட மலையிலே இருக்கக்கூடிய எம்பெருமானே, எனக்கு ஆறா அன்பில், என்னுடைய தீர்க்க முடியாத அன்பில் அடியேன் உன்னுடைய அடியவனாகிய நான் உன் அடிசேர் வண்ணம் உன்னுடைய திருவடி கீழே அமரும் வண்ணம் நீ அருள் புரிய வேண்டும். ஏகாதசியினுடைய நோக்கம் என்பது எம்பெருமானுடைய திருவடியை நினைத்து இந்த வாழ்க்கைக்கு பின்னாலே அவனுடைய திருவடியை போய் அடைகின்ற அந்த உத்தமமான பலனை பெறுவது தானே. இந்த பாசுரத்தை சொல்லுங்கள், எம்பெருமானுடைய பேர் அருளை பெறுங்கள்.